தமிழ்நாட்டில் பிப்ரவரி பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் உங்களுக்கு பனிப்பொழிவு மற்றும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே நம்ம பல நாட்களாக நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம், இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதற்கு அடுத்து வரக்கூடிய இப்போ வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழியினுடைய தீவிரம் ஒரு சில மாவட்டங்களில் குறைய போகிறது, சில பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே காணப்படும். மீண்டுமாக பிப்ரவரி பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி இந்த இரண்டு நாளும் தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பிப்ரவரி பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் அதிகாலை நேர பனிப்பொழிவு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மற்றும் தென் மாவட்டங்கள் என எல்லா பகுதிகளுக்கும் இந்த பனிப்பொழிவு வந்து தீவிரம் அடையும். இதற்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு சில இடங்களில் நமக்கு மழையும் எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பாக அந்த தென் மாவட்ட கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்திற்கு சில இடங்களில் லேசான சாரல் மழை போல அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். வெப்பநிலை அதிகமாகியாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு. இப்போவே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஈரோட்டில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், சேலம், நாமக்கல் மாவட்டங்கள்லாம் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. அதனால வெயில் காலம் வந்தாதான் நமக்கு கோடை காலம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ வரக்கூடிய காலங்கள் மார்ச் மாதமே கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் வரப்போகிறது. இந்த முதல் வாரத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கும். அதில் குறிப்பாக முதற்கட்டமாக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகள் தான் அதிக வெப்பம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். பின்பு மார்ச் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக கடலோர பகுதிகள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். மே மாதங்களில் இயல்பை விட இரண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால் வரக்கூடிய கோடை காலங்களை முன்னறிந்து இப்போவே நீங்கள் எச்சரிக்கை ஆகிடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் தினந்தோறும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகளை சொல்லப்பட்டே இருக்கு. ஏன்னா கடைசி நிமிஷத்தில் வந்து வெப்பநிலை இந்த அளவிற்கு இருக்க போகுதுன்னு சொல்லி நமக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் உங்களுக்கு முன்கூட்டியே ஒரு மே மாதம் வருவதற்கு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புகள் எதற்காக கொடுக்கப்படுதுன்னா நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆனால் நமக்கு அதற்காக மழையே வராமல் போயிடும் அப்படிலாம் கிடையாது. மழை வரும். இப்போவே நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நாலைந்து நாட்களுக்கு பிறகு லேசான மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்குது. கடலோர பகுதிகள், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே சில பகுதிகளில் லேசான மழை பொழிவு வர வா வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த வரலாறு காணாத கனமழை மற்றும் மிக கனமழை, அதிதீவிர கனமழை அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகாது. லேசானது முதல் மிதமான மழை மட்டும்தான். ஒருவேளை மிக கனமழையோ அதி கனமழையோ வரலாறு காணாத கனமழையோ இந்த பிப்ரவரி இறுதியில் பதிவாக வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். இன்னும் சில நாட்களுக்கு பனிப்பொழிவு சற்று குறைவது போல இருக்கும், மறுபடியும் அதிகரிக்கும். பிப்ரவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் கணிசமாக ஒரு சில மாவட்டங்களில் அதிகரிக்க காணப்படும். பெரும்பாலும் தமிழ்நாடு முழுவதுமாகவே அந்த கடும் பனிப்பொழிவை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு இருக்கும். இனிமேல் தினமும் பனிப்பொழிவுன்னு எதிர்பார்க்க முடியாது. சில நாட்களுக்கு தீவிரமாக இருக்கும், சில நாட்கள் தீவிரம் குறைந்து காணப்படும். அதன் பிறகு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே அதிகமாக இருக்கும். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.